பெவல் அண்ட் எம்போஸ் இது செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்போஸ் ஆன மாதிரி உங்களுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். ஸ்டைல் வந்து 5 ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. Outer bevel, inner bevel, emboss, stroke emboss. என்ன ஸ்டைல் வேணுமோ அந்த ஸ்டைல் நம்ம செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். நான் இப்போ எம்போஸ் கொடுத்துருக்கேன். அடுத்து டெக்னிக்கலாக வந்து இதுலேயே 3 ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. நம்ம 3ல் எது நமக்கு யூஸ் ஆகுதோ அந்த ஜாபுக்கு அந்த தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த டெப்த்து, இந்த எம்போஸுடைய டெப்த்து என்னங்கிறத நீங்கள் இங்கே கொடுத்துக்க முடியும். பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணால் மாறுது. ஓகேங்களா? அடுத்தது வந்து டைரக்ஷன், அப்பா வேணுமா இல்லை டவுனாக வேணுமான்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்பு டவுன். அப்படியே சைஸ் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. ஓகேங்களா? சைஸு மாறும். அடுத்து சாஃப்டன், அது எட்ஜ் வந்து எப்படி ஸ்மூத் ஆகணுமா இல்லை அந்த நல்லா ஷார்ப்பாக தெரியணுமாங்கிறத நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். இந்த ஷேடோவோட ஏங்கிள் உங்களுக்கு எந்த ஏங்கிளில் வரணுங்கிறத நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து கான்டூர், உங்களுக்கு அதே அப்படி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா கான்டூர், அதே தான் உங்களுக்கு என்ன எஃபெக்ட் வேணுமோ அந்த எஃபெக்ட் இங்கே கொடுத்துக்கலாம். ஹைலைட் மோடு, இப்போ இங்கே ஹைலைட் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா, அது மோடு என்ன உங்களுக்கு மோடு வேணாலும் வச்சுக்க முடியும். ப்ளஸ் என்ன கலரும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். தெரியலைங்களா எம்போஸில் நீங்கள் இந்த வேறு கலர் கொடுக்கணுன்னா ஜஸ்ட் இங்கே ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா ஹைலைட் கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே கொடுக்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹைலைட் வந்து எப்படின்னா எல்லோ கலர் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கு 100% ஒப்பாசிட்டிங்க இன்னும் நல்லா தெரியும். ஓகேங்களா? அடுத்ததாக இருக்கிற ஷேடோ மோடு, உங்களுக்கு ஷேடோ வந்து என்ன பிளாக் கலரில் வேணுமா இல்லை என்ன கலரில் வேணும்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பிளெண்ட் மோடு வந்து நீங்கள் நார்மல் கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா? மல்டிபிள் அதில் கான்டூர், அடுத்து கான்டூர், இது கான்டூர் நீங்கள் கொடுத்துக்க முடியும். ஓகேங்களா? அதோட ரேஞ்ச் உங்களுக்கு எப்படி வரணும் அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து டெக்ஸ்சர், இந்த எம்போஸ்க்கு வந்துட்டு பேட்டர்ன் என்னாச்சும் பேட்டர்ன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் வந்து லோட் பண்ணிக்கிறதா கொண்டு வந்துக்க முடியும். அந்த பேட்டர்னுடைய ஸ்கேல் எவ்வளோ பெருசாக வரணுமா இல்லை சின்னதாக வரணும்னு அதோடைய டெப்த்து உங்களுக்கு எப்படி வரணும்னு இங்கே கொடுத்துக்கலாம். இன்வெர்ட்டாக வரணும்னா இன்வெர்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து சேட்டின் செலக்ட் பண்ணியிருக்கோம். பிளெண்ட் மோடு கொடுத்துக்கலாம். கலர் உங்களுக்கு சேட்டின் கலர் என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நார்மலாக இருக்கட்டும். பிளெண்டு மோடு நார்மல் வச்சுருக்கோம். ஒப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போது டிஸ்டன்ஸு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. ஓகேங்களா? சைஸ் உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா பட்டு புடவையில் அப்படியே மின்னும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இங்கே உங்களுக்கு தெரியுது. அது மாதிரி கான்டூர் நம்ம வேணுங்கிறது இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம்.
அடுத்து கலர் ஓவர்லே. இந்த கலர் ஓவர்லேங்கிற என்னென்னா நீங்கள் கொடுக்குற எஃபெக்ட்டுக்கு மேலே என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்க முடியும். இந்த பட்டன் கிளிக் பண்ணுறீங்க, கலர் வரும். நம்ம என்ன கலர் வேணுமோ அந்த கலர் இங்கே செட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கலாம். அந்த கலருடைய ஒப்பாசிட்டி எவ்வளோன்னு நீங்கள் கொடுத்துக்க முடியும்.